வணக்கம் அன்பு மக்களே, இன்று உங்களுக்கு நல்ல படைப்பு. கோயம்புத்தூர் காருண்யா செல்லும் வழியில் கோவை கொண்டாட்டம் அடுத்த ஒரு பெட்ரோல் பங்க் உள்ளது. இதன் எதிரில் சுமார் ஐநூறு மீட்டருக்குள் மேற்கு பார்த்த சைட் முப்பதுக்கு நாற்பத்தி எட்டரை சென்ட் இடம், மொத்தம் மூணு சென்ட்டுக்கு மேல் விலைக்கு வந்துள்ளது.
ஆனாலும் கைவிடல. ஓடின போதும் மாறின போதும் மாறாதவர்.
டிடிசிபி ஐநூறுரூவா ஸ்கீமில் அப்ளை பண்ணுள்ளார்கள்.
நல்லவ இல்ல, சிறந்தவ இல்ல,
இந்த இடத்தின் அகலம் முப்பது அடி, நீளம் நாற்பத்தெட்டு அடி.
மாறின போதும் மாறாதவர்.
இதன் ஒரு சென்டின் விலை பத்தரை லட்சம் சொல்கின்றார்கள். நேரில் பார்த்து குறைக்க வாய்ப்புள்ளது. வாருங்கள், பாருங்கள். வணக்கம்.
நல் தகப்பன் நீரே.
உம்மிலே பிரியம் கொண்டேன், உம்மிலே என்னை தொலைத்தேன், நான் என்றும் சார்ந்திருக்கும் நல்லவர் நீரே.
தொலைந்த என்னை தொலை தூரம் கண்டு அன்பால் விரைந்து அணைத்து கொண்டீரே.
தொலைந்த யாவையும் திரும்ப நீர் தந்து எண்ணில்லா தேவையாய் நீர் மாறி நீரே.